முதல்ல இங்கே வந்து இறங்கினப்ப வந்து 94, It was 94.
ம். ம்.
அப்போ தான் இங்கே வந்தேன், குவஹாத்திக்கு வந்தேன் நான். அப்போ வந்து எல்லாம் ஒன்றுமே தெரியாது.
ம்.
ஆனால் முதல்ல வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு அனுப்பிச்சுட்டாங்க.
சரி.
இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அப்போ அந்தளவுக்கு முதல்ல மக்கள் கூட போய் பழக்க வழக்கங்கள் மாதிரி அந்த அளவுக்கு இல்லை முதல்ல இந்த பிகினிங்.
ம். ம். சரி.
ஆனால் எங்களுக்கு வந்து முதல்ல இங்கிலீஷ் கற்றுக்கணும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு நொவிசெட் இருந்துச்சு.
ஆ.
அப்போ நொவிசெட்டில் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளியில் போகணும்.
சரி.
ஆரட்ரி மக்களை மீட் பண்ணணும், பசங்களை மீட் பண்ணணும், அவங்களுக்கு போய் விளையாட்டு கற்றுக் கொடுக்கணும், பாடங்கள் கற்றுக் கொடுக்கணும், அப்புறம் மோரல் வேல்யூஸ் அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறது. Every Sunday we used to go for Sunday oratory.
சரி.
பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ. ஆ.
அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அதனால் அவங்க கூட இருந்து அவங்க கூடயே பழகி, எளிமையான மக்கள், எளிமையான மக்கள், அந்த அளவுக்கு எளிமையான மக்களும் சரி, மற்ற வசதியான மக்களும் சரி, இன்னும் மற்ற இடத்துல இருந்து வர்றவங்க பிரதர்ஸ் இல்லாட்டி மற்ற யாராக இருந்தாலும் நல்லா அனுசரணையாக நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
They take care well.
ம்.
அதே மாதிரி இருந்தப்போ அப்படியே பழகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால அப்படியே பழகி பழகி இப்போ நிறைய நீங்கள் அசாமில் மட்டும் இல்லை, இது ஷில்லாங், megalaya வெலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். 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 ஆ.
அப்புறம் மிசோரத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆ.
அப்புறம் மகாராஷ்டிராவிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸ்டடீஸ் டைம்.
ஆ. ஆ.
அப்புறம் முக்கால்வாசி இப்போ வந்து இருக்கிறது வந்து அசாமில்.